அன்பான உறவுகளுக்கு வணக்கங்க. இங்கே வெண்ணிலா இவங்க 3 பேருக்குமே அவ்வளோ ஒரு சந்தோஷம். எப்படியோ இவங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அடி மேலே அடி வச்ச மாதிரி பிரிச்சுக்கிட்டு இருக்கோம் கண்மணியும் அன்புவையும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. பார்த்தா அவ்வளோ ஒரு வந்து வெண்ணிலாவுக்கு ஒரு குரூர புத்தி, அப்படி ஒரு சந்தோஷம். இப்போ என்ன பண்ணலாம், வெடி வெடித்து சந்தோஷமாக கொண்டாடணும் போல இருக்கே, இல்லை நம்ம ஸ்வீட் ஆர்டர் பண்ணுவோமா, பிரியாணி ஆர்டர் பண்ணுவோமா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணிட்டு 3 பேர் முக்குதுங்க முக்கு முக்குன்னு. பார்த்தா அப்படி ஒரு சந்தோஷம். வெண்ணிலா அப்போ இதுக்கே இவ்வளோ செய்கிறியே, அப்போ இன்னும் அவளை வீட்டை விட்டு விரட்டிட்டா எங்களுக்கு என்ன செய்வ, என்ன செய்வனா, உங்களுக்கு ஒரு 10 பவுனில் நகை, உங்களுக்கு ஒரு 10 பவுனில் நகை. ஐயோ அப்படியா, ஆமாம், எனக்கு எங்கள் அப்பா அம்மா 10 பவுன் தரவே இல்லை, நீ தர்றியே, கண்டிப்பாக அப்போ இந்த 10 பவுனுக்காவது நான் அவங்க 2 பேரையும் பிரிப்பேன். வெண்ணிலா கவலையப்படாத, அந்த கண்மணியை வீட்டை விட்டு விரட்டுறதா என்னோட வேலை. இவங்க 3 பேரும் ஆசையாக அழகாக சூப்பராக கும்மாளம் போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்க்குறாரு. அப்படியே வயிறு எரியுது. அப்படியே ச்சே இப்படிலாம் பொண்ணுங்க இருப்பாங்களா, அன்பு நீ இதை பார்த்தா உன் மனசே உடஞ்சு போயிடுவிடா அப்படின்னு கார்த்திக் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்து அன்பு வராங்க. ஐயோ இதை பார்த்தா எதுவும் நினைப்பான், அன்பு அண்ணா வா நீ வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார கூட்டிட்டு போக, ஏன் என்ன என்ன, அட வா பேசாம வா, நான் சொல்கிறத கேளு அப்படின்னு கூட்டிட்டு போயிடுறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது தெரியுமா, எப்படி நடந்துச்சு, நான் வந்து கண்மணிக்கு தான் எழுதினேன் அந்த லெட்ரு, அப்படியே அச்சு அசகா ஒன்று கூட வார்த்தை பேசாம எப்படி அவ சொன்னான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லல. அதுக்கு தான் நம்ம வீட்டிலே வேணா இருக்கே தெரியலையாண்ணே அப்படின்னு கேட்க, என்ன சொல்ற, எல்லாம் வீட்டில் இருக்குதுங்களே, அக்கான்னு ஒன்று அண்ணின்னு ஒன்று, அதுங்க பண்ண வேலை அப்படியே கொண்டே ஒப்பிச்சிருச்சுங்க. என்ன சொல்ற, ஆமா இப்ப பேசிக்கிட்டு கும்மாளம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அதை நீ பாத்தினா உன்னால தாங்க முடியாது, அதுக்கு தான் இப்ப இழுத்துட்டு வந்துட்டேன். அப்படியா அப்படின்னு வேகமா எந்திரிக்க, அட விடுனே விடு விடு, நீ உட்காரு உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. இப்போ என்ன பண்றது, கண்டிப்பா அதுங்களுக்கு நான் ஏதாவது நான் பண்ணியே தீருவேன், நீ பயப்படாதீங்க என்ன அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே ரொம்ப ஃபீல் ஆகுது. இப்போ என் பொண்டாட்டி கண்மணி என்ன ஃபீலில் இருப்பான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல வாராரு எந்திரிச்சு. இங்கே பார்த்தா எப்பவும் போல மாமியாளுக்கு அதை பண்ண இதை பண்ண எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியே கண்மணி கண்மணிங்கிறாங்க. அத்தை அப்படிங்கிற மாதிரி, என்ன அத்தைன்னு கூட சொல்லலைங்க, என்ன என்ன பண்ணுது உங்களுக்கு அப்படின்னு தாங்க பேசுது. எவ்வளோ வாய் நிறைய அத்தைன்னு சொன்ன வாய் இன்னைக்கு என்ன உங்களுக்கு என்ன பண்ணுது, வாங்கங்க போங்கங்க அப்படிங்கிறாங்க. பாவங்க அவங்க அத்தை பார்க்குறாங்க. இருமா உன் வாயால் என்ன அத்தைன்னு சொல்ல வைப்பேன் அப்படின்னு மனசுல நினைக்கிறாங்க. கண்மணி கண்மணிங்கிறாங்க. அதோட நிப்பாட்டுறாங்க. அவங்களுக்கு மனசுல என்ன தோணுது, எப்படியாவது என் புள்ள நல்லவன்னு சொல்றதுக்கு, ஆனா அவங்களால சொல்ல முடியல. மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, கண்மணி நீ தான் என் மயனுக்கு உசுறு அப்படின்னு சொல்லி சொல்லி மனசுக்குள்ள வாயை விட்டு சொல்ல நினைக்கிறாங்க. வெண்ணிலாவை நம்பிராத, அவன் உயிரை எடுக்கிறதுக்கு இருக்கிறா, உன் உயிரை எடுக்க வந்த ஆபத்தானவ அப்படி இப்படின்னு மனசுல நினைக்கிறாங்க. வே வே அப்படின்னு வாயில வருது, ஆனா சொல்ல முடியல. அதுக்கப்புறம் ஒன்றும் சொல்ல முடியல, அப்படியே மயங்கிடுறாங்க. அன்பு வராரு, அம்மா அம்மா அப்படின்ட்டு வரையில, கண்மணி அம்மாவுக்கு எதுவும் அப்படிங்கல, ஒன்றும் இல்லை, ஏதோ கண்மணின்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் கண்ணை மூடிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்ல, கண்மணி கொஞ்சம் என்னன்னு பார்த்துக்க கண்மணி, அதெல்லாம் எனக்கு பார்த்துக்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக திரும்புகிறாங்க. எல்லாத்துக்கிட்டையும் நல்லா பேசுவா, நம்மக்கிட்ட மட்டும் வெடுக்கு வெடுக்குன்னு ஆட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ என்ன உங்களுக்கு இங்கே என்ன வேலை, உங்களுக்கு என்ன வேலை, உங்கள் அம்மா பார்த்துட்டீங்களா, கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. இல்லை கண்மணி நீ புரிஞ்சிக்கவே மாட்டியா அப்படிங்கிற, இங்கே பாருங்க, சரி சரி உங்ககிட்ட நான் எதுவும் பேசலை போதுமா, இவகிட்ட என்ன பேச்சு இருக்கு, இவகிட்ட பேசுறது பூரா நம்ம அம்மா கிட்ட சொல்லிட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு அம்மா அப்படிங்கிறாங்க. அப்படியே கண்ணை முழிக்கிறாங்க. தூங்குறாங்களா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்களா, தூங்கலை அப்படிங்கிறவங்கள கண்மணி விட்டுறாங்க. தூங்குறவங்களை ஏன் டிஸ்டர்ப் பண்ணுறீங்கன்னு சொல்ல போனாங்க. ஆனால் முழிச்சிருக்கிறதுனால கண்மணி அங்கிட்டு போயிட்டு துணியை என்னமோ மடிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அம்மா உங்களுக்கு நல்லா ஆயிரணுமா, சீக்கிரம் நல்லா ஆகுங்கம்மா அப்படின்னு சொல்ல, நான் நல்லா ஆக மாட்டேங்கிற மாதிரி கண்ணை ஆட்டுறாங்க. என்னம்மா என்ன சொல்கிறீங்க, நான் நல்லா ஆயிட்டா தான் என் மருமக ஓடிடுவாளேடா அப்படின்னு மனசில் நினச்சிட்டு கண்ணை அப்படி மூடி இப்படி சிமிட்டுறாங்க. அப்படி மூடி திறக்க, என்னம்மா சொல்ல வர்றீங்க அப்படிங்கல, நான் என்னத்தடா சொல்றது, இப்படி உயிரா இருக்கியேடா, ஆனால் அவளை விட்டுட்டியேடா ஆரம்பத்தில் அப்படின்னு சிவாமி மனசுல நினைக்கிறாங்க. அம்மா நான் எதா இருந்தாலும் நான் இருக்கேம்மா, கவலைப்படாதீங்கம்மா, எனக்கு உலகத்தில் உயிருன்னா அது நீங்களும் கண்மணியும் தாம்மா அப்படிங்கிற கண்மணி நிமிர்ந்து பார்க்குறாங்க. அப்படியே பார்க்குறாரு. இங்கே பாருங்க கண்மணி, உங்ககிட்ட எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் பேசலை, நான் எங்கள் அம்மாட்ட பேசுகிறேன், எங்கள் அம்மாட்ட என்னமோ நான் பேசுவேன், அதெல்லாம் நீ ஒன்றும் காதில் வாங்கிக்க வேணாம், உனக்கு பிடிக்கலன்னா காதில் பஞ்சு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா இங்கே பாரும்மா, உன் மருமக மேலே நான் உசுரே வச்சிருக்கேம்மா, அவளுக்காக நான் எழுதின லெட்டருமா, அதை எப்படியோ காப்பி பண்ணி மனசில் மனப்பாடம் பண்ணிட்டு அப்படியே தனக்கு எழுதுனா வந்து சொல்லிட்டாமா அப்படி நான் அவளுக்கு எழுதியிருந்தா நான் அவகிட்டே தான் நம்ம கொடுத்துருப்பேன், அதை ஏமா நான் என் பொண்டாட்டிகிட்ட காமிக்கணும், அவள் காலடியில் கொண்டாந்து வைக்கணும், என் உயிரே அவள் காலடியில் கொண்டாந்து வச்சது மாதிரி தான் அந்த லெட்டரை கொண்டாந்து வச்சேன். கடைசியில் அவள் வேணுக்குன்னே கரெக்டாக வந்து எழுதினதை படிக்கணும்னு அவசியம் என்னமா இருக்குது, நான் உண்மையிலே நான் அவளை விரும்பினா நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக பேசிக்க மாட்டோமா, என் மனசை நான் அவகிட்ட உண்மையிலே கொடுத்துருந்தா என் மனசு நோகுற மாதிரி இப்படி சொல்லுவாளா, ஏன் அன்பு நம்ம ரெண்டு பேரும் தான் ராசியாக இருக்குமே, ஏன் கண்மணிகிட்ட போய் நீங்கள் பேசுறீங்கன்னு அவள் என்னை அடக்கி ஒடுக்க மாட்டாளா, நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக ராசியாக இருந்தா ஏன் நான் கண்மணியை வந்து நேசிக்கணும், அவள் பின்னாடி நான் வரணும், இது ஏமா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா, இதை கொஞ்சமாவது அவள் நினச்சி பார்க்கணும் அப்படிங்கிற கண்மணி ஒரு மாதிரி ஆமல்ல அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ராசியாக இருந்தா ஏன் இப்படிலாம் வந்து சொல்லணும், அப்படியே புரியுது. ஆனாலும் அவங்க அம்மா முன்னாடி நடிக்கிற, உன் அம்மாவுக்காக நடிக்கிற அப்படின்னு வேற பிட்ட போட்டுருதா வெண்ணிலா. அதனால கண்மணி அதை அப்படியே விட்டுருது. அம்மா நான் உசுரா இருக்கேம்மா, நீ இந்த அம்மா மருமகிட்ட சொல்லணும், 1000 பேர் என்ன சொன்னாலும் சரி, அவளே என்னை வேணான்னு சொன்னாலும் சரி, இந்த ஜென்மத்தில் எனக்கு பொண்டாட்டிங்கிறது கண்மணி மட்டும்தான், அவளை தவிர யாரையும் நான் நினைச்சே பார்க்க மாட்டேன், ஒரு தடவை தான் தாலி கட்டினேன், அது என் பொண்டாட்டி கண்மணிக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கங்க எங்கள் அம்மாவை அப்படின்னு சொல்லிட்டு போறாரா. அப்படி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு மாத்திரையெல்லாம் கொடுத்துட்டு லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு படுக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க கெட்ட கனவு காங்குறாங்க. ஏதோ ஒரு ஆபத்து வந்து அவங்க பையனையும் மருமகளையும் ஏதோ சூழ்ற மாதிரி கருப்பு உருவம் வந்து அன்பு மூஞ்சில வந்து அப்படியே அமுக்குற மாதிரி கனவு கண்டோன்னே அன்பு அன்புன்னு அப்படியே எந்திரிக்கிறாங்க. அன்பு அன்பு அப்படின்னு சொல்லிட்டு தள்ளிக்கோ, காப்பாத்திக்கோ, அப்படியோ அவ உன்னை பாக்குறா, தாக்குறா, அன்பு அன்பு கண்மணி பாத்துக்குமா, என் பிள்ளைய பாரு, கண்மணி தள்ளிக்கோ கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு உளறாங்க. டக்குன்னு லைட்டை போட்டு அத்தை அத்தை அப்படிங்கிறாங்க. அப்படியே கண்மணி அன்பு அன்பு கண்மணி அப்படின்னு கண்ணை மூடுறாங்க. இவங்க கத்தனா பார்த்துட்டு மொத்த குடும்பமும் எல்லாம் வந்துடுறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு தெரியல, அன்பு ஆபத்துப்பா தள்ளிக்கோப்பா காப்பாத்திக்கப்பான்னு சொன்னாங்க. அப்புறம் கண்மணி பார்த்துக்கமான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கண்ணை முடிக்கிட்டாங்க அப்படிங்கல பார்க்குது மாமியார். அவ என்ன நினச்சிருப்பா, கண்மணி பார்த்துக்கா மயனு மருமகன் ஒன்று சேரக்கான்னு நடிச்சிருப்பா அப்படிங்கிற மாதிரி மனசுல நினைக்குது. உடனே அவங்க புருஷங்காரன், இதெல்லாம் ஒரு இதா, தூக்கத்தில் உளறது எல்லாருக்கும் சகஜம்தான், இது ஒரு விஷயம்ட்டு சேச்சே எல்லாரும் போங்க அப்படிங்கிறாங்க. வெண்ணிலா பார்க்குது, என்ன இது, எதையும் உளறிடுவாளோ, காப்பாத்திக்கோ பார்த்துக்கன்னு சொல்றாளே கிழவி. எல்லாரும் அவங்கவுங்க ரூமுக்கு போயிடறாங்க. அண்ணே வானே வந்து படுனே, ஒன்றும் இல்லை, அம்மாவுக்கு ஒன்றும் ஆகாது, வா பெரியம்மாலாம் நல்ல மனசு இல்லைங்க, ஒன்றும் நடக்காது, தீய சக்தி தான் ஏதாவது ஆட்கொண்டிருக்கும், அதெல்லாம் தூர ஓடிடும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. கண்மணி அம்மா பார்த்துக்கிறியா அப்படிங்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் அன்பு மட்டும் உட்காந்துருக்காரு. நீ தூங்கு கண்மணி, எனக்கு அம்மா விட்டுட்டு போக மனசு வரல, நான் அம்மா கிட்டே உட்காந்துருக்கேன், நான் தூங்கலை அப்படின்னு சொல்ல, அதனால ஒன்றும் சொல்ல முடியலை, ஏன்னா பிள்ளை இல்லையா, அம்மா பக்கத்தில் இருக்க நினைக்கிறாருன்னு கண்மணி போய் படுத்துடுறாங்க. படுத்துட்டு அப்படின்னு நிமிர்ந்து பார்க்குறாங்க. கண்மணியே வச்ச கண்ணு வாங்காம அன்பு பார்க்க ம் அப்படிங்கிற மாதிரி திரும்பிக்கிறாங்க. அம்மா ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் தூங்குங்கம்மா அப்படின்ட்டு அம்மா தோல்லே அப்படி சாஞ்ச வாக்கிலே இருக்காரு. அது விடிய விடிய அப்படியே அம்மாக்கா உட்காந்துருக்காருங்க. கண்மணி தூங்கி எந்திரிக்குது. அப்படியே அம்மா பக்கத்தில் சாஞ்ச வாக்கில் இருக்கிறாரா. அதை பார்த்துட்டு இங்கே பாருங்க அப்படின்னு அன்பு அன்புன்னு கூப்பிட என்னான்னு கண்ணை முழிக்க போறாரு. ஆஹா கண்மணி நம்மளை கூப்பிட்றா, டே கண்ணை முழிக்காதடா, தூங்குறவங்க யாராச்சும் எழுப்புனா கண்ணை முழிக்கலன்னா தொட்டு தானே எழுப்புவாங்க, பார்ப்போம் நம்ம பொண்டாட்டி தொட்டு எழுப்புறாளா இல்லையான்ட்டு அப்படின்னு கண்ணை முடிக்கிட்டே அப்படி கிடக்குறாங்களா. இங்கே பாருங்க அன்பு அப்படின்னு தோலை தொட்டுறாங்க. ஆகா தொட்டுட்டாலே நம்ம பொண்டாட்டி அப்படின்ட்டு அப்படி என்ன அப்படிங்கிற மாதிரி அப்படியே அசால்ட்டாக கண்ணை திறக்கிறாங்களா. கண்மணி அன்பு அன்பு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கண்ணை முழிக்கிறாங்க. எவ்வளோ நேரம் இருப்பீங்க, விடிஞ்சிருச்சு, நீங்கள் போகலையா அப்படிங்கல. சாரி கண்மணி சாரி, அம்மா நல்லா தூங்கிட்டாங்களா, நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்படியே கண்மணியை பார்த்து பார்த்துட்டு போக, போங்க போயா அப்படிங்கிற மாதிரி போங்க போங்கங்கிறாங்க. அவரும் போயிடுறாரு. வெண்ணிலாவுக்கு அப்படியே வயிறு எரியுது. என்னது சண்டையிலே இதுங்க சமாதான ரொமான்ஸ் விட்டுக்கிட்டு இருக்கீங்களே, அப்போ லவ்ஸ் இருந்துச்சுன்னா சண்டை இல்லாமல் இருந்தால் எப்படி போகும், கற்பனை பண்ணி பாரு அப்படிங்கிற கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து டூயட் பாடுறாங்க ஊட்டி கொடைக்கானல்ல. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிக்கிறாங்க. இந்த கற்பனை அடிக்கடி வருதே, வரக்கூடாது அப்படின்ட்டு போனவர் என்ன பண்ணுறாரு, மறுபடியும் திரும்பி வராரு. கண்மணி அப்படின்னு கூப்பிட ஆ அப்படின்னு திடுக்குன்னு தூக்கி போடுது. என்ன என்ன நீங்கள் இப்படி அடிக்கடி வந்துட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்க, இல்லை கண்மணி அம்மாவை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோ. அதெல்லாம் பார்த்துக்குவேன், எனக்கு தெரியாதா என்ன, இப்படியா பயமுத்துறது, போங்க அப்படின்னு சொல்ல, இல்லை கண்மணி எனக்கு தெரியும் நீ பார்த்துப்பேன்னு, இருந்தாலும் ஐயோ போங்க அப்படிங்கிறாங்க. சரி புரிஞ்சுக்கிட்டா சரி அப்படின்ட்டு போகிறாரு. அப்படியே போகிறவர் மறுபடியும் நிற்கிறாரா, போறீங்களா இல்லையா அப்படிங்கிற, போகிறேம்மா போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஐயோ அப்படின்னு நெத்தியில் அடிச்சுட்டு திரும்பிக்கிறாங்க. எப்படியாவது இந்த கண்மணியை மனசை மாற்றணும், அவள் மனசில் கொஞ்சம் கொஞ்சம் ஈரம் இருக்குது, கடவுளே மனசை மாத்துடா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. மனசவா மாற்ற பார்க்குற, இருடா மவனே உனக்கு இருக்கு இருக்கு பாரு கண்மணி, இன்னமும் அவன் மனசுலேருந்து நான் தான் இருக்கேன், நீ இல்லை அப்படிங்கிறத நிரூபிப்பேன்டா. எப்படி நிரூபிக்கிறது அப்படின்னு வேக வேகமாக ரூமுக்குள்ளே போய் உட்காடுறாங்க. ரூமுக்குள்ளே உட்காந்துட்டு இதுதான் ரூம் போட்டு யோசிக்கிறதோ, யோசிடி வெண்ணிலா யோசி அப்படிங்கிற அந்த ரெண்டு பிசாசுகளும் போது, வெண்ணிலா என்ன பாத்தியா ராத்திரி அங்கேயே இருந்தானாமே. ஆமாக்கா ஆமாம், எனக்கு வயிறாக எரியுது, இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே. அப்போ விடிய விடிய இருந்தானா ஏதாவது நடந்திருக்குமா? அண்ணி சும்மா இருங்க அண்ணி அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் கண்மணி அப்படிலாம் நடக்க விட மாட்டா அப்படின்னு சொல்ல, என்ன வெண்ணிலா கண்மணிக்கு சப்போர்ட்டிங்க? கண்மணிக்கெலாம் சப்போர்ட்டிங் இல்லை, அவளுக்கு அன்புவை பிடிக்காம போயிடுச்சுல, அதை தான் சொன்னேன். பிடிக்காம போயிருந்தா அவள் எப்படி இங்கே வந்து இருப்பா? இன்னமும் நம்புறியா வெண்ணிலா? என்ன நீ சொல்கிறீங்க? ஆமாம், அவளுக்கு பிடிச்சதுனால தான் இங்கே இருக்கா, அவளுக்கு மனசுக்குள்ளே என் தம்பி இருக்கேன். அப்படியா? ஆமாடி. அப்போ என்ன பண்ணுறது? இரு நான் ஒரு மாஸ்டர் பிளான் சொல்கிறேன், அதை நாளைக்கே ஏன் இன்னைக்கே நடத்திடுவோம். அண்ணி அண்ணி சூப்பராக சொல்லுங்க நீ அப்படின்னு சொல்ல காதுக்குள்ளே சொல்கிறாளுங்க. வாவ் சூப்பர் சூப்பர், இதை கண்டிப்பாக நடத்துகிறேன். இதோட இந்த சம்பவத்தோட அவன் இந்த வீட்டை விட்டு ஓடணும், இதோட இன்னைக்கு கதை காலி அப்படிங்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட், இவ எது பண்ணாலும் அன்பும் கண்மணியும் கட்டி பிடிச்சி ஒன்று சேரதான் போகிறாங்க. பார்க்கலாம், இப்படி தான் போகலாம், என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.